நல்ல வியர்வை வர மாதிரி சுவாசிக்கணும். முகம் கொஞ்சம் சுடுது, இருந்தாலும் கொரோனா வைரஸ் தாக்கத்தில் இருந்து நம்ம பா தற்காத்து கொள்வதற்காக இந்த முறையை வந்து நம்ம கட்டாயம் பயன்படுத்தணும். கிராமங்களில் வந்து தைல இலை, நொச்சி இலை, வேப்ப இலை, துளசி இலை, கற்பூரவல்லி, இந்த தலை இந்த இலைகளெல்லாம் சாதாரணமாக கிடைக்குது. இது வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா தண்ணி வந்து ஆவியாக வெளியேறும்போது இதை இறக்கி ஆவி பிடிக்கணும். இது சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் நம்ம பேர்ணாம்பட்டு வட்டாட்சியர் அவர்கள் இதை தெரிவித்தார். இது கிராமப்புறத்துங்களில் வந்து தாய்மார்கள் வந்து குழந்தை பிறக்கும்போது குளிர்காலங்கள் மழைக்காலங்களில் குழந்தைக்கும் தாய்க்கும் கோல்டு ஆகக்கூடாது என்பதற்காக இதை வந்து குடிப்பாங்க. இதனால் வந்து தாயும் சேயும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்போ கொரோனாக்காக இதை வந்து எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம்னா கூட அந்த தொண்டையில் தங்கி இருக்கின்ற வைரஸ் கிருமிகள் இந்த வெப்பத்தால் வெளியேறிடும். அதனால் மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நல்லா கொதிக்குது, நல்லா வேர்வை வருது, நிறைய சுவாசிக்கிறேன். இது மாதிரி வந்து ஏழு முறை செய்யணுன்ட்டு வட்டாட்சியர் முருகன் சொல்லியிருக்காரு. இது தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகளை பாதுகாத்து கொள்வதற்காக கிராமம் நகரம் என்று பார்க்காம அனைவரும் இதை வந்து செய்யுங்க. நம்ம உயிரை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நமக்கு அவசியம். அதனால் வந்து இது தற்காப்பு நடவடிக்கை. இதெல்லாம் செஞ்சோம்னா எந்த நோய் தொற்றும் நம்மை அண்டாது. அதே போல் கபசுர குடிநீர் இது பலசரக்கு கடையில் கிடைக்குது. அது இல்லைன்னா கஷாயம் கூட குடிக்கலான்ட்டு சொல்லியிருக்காங்க. கஷாயன்றது வந்து எலுமிச்சை சாறு, லவங்கப்பட்டை, லவங்கம், ஏல லவங்கம், பட்டை, அன்னாசி இலை இவைகளெல்லாம் போட்டு மிளகு இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணும். இது குடிச்சு ஒரு நாளைக்கு மூணு முறை குடிச்சுன்னு வந்தால் தொண்டையில் இருக்கின்ற வைரஸ் கிருமிகள் அழிஞ்சிடும். இல்லைன்னா நம்ம மூச்சுக்குழல் வழியாக உள்ள நுரையீரலுக்கு போயிட்டு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதாவது நம்ம சப் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கூட கொரோனா தொற்றால் இறந்துட்டார். நுரையீரல் என்பது ரோஜா இதழை போல மிக மென்மையாக இருக்கும். அந்த இதழானது கொரோனா வைரஸ் வந்து நுரையீரலை தாக்கும்போது கல் மாதிரி கெட்டாயிடும். அப்போ வந்து சுவாசிக்க முடியாது. அந்த நுரையீரல் வந்து கெட்டியாயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்னதான் தொண்டைக்குள்ளே சுவாச கருவிகளை பொருத்தினாலையும் அது பயனில்லாத போயிடும். அதுபோல் தான் மக்களுக்காக நிறைய சேவை செய்த அன்பழகன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சென்னையில் சமீப சமீப சமீபமாக கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு மக்கள் களத்திலேயே மக்களுக்காக சேவையாற்றி இறந்துட்டார். அதனால் நம்ம வந்து நம்ம குழந்தைங்களையும் நம்ம உடன்பிறப்புகளையும் நம்ம கவனிக்கிறதுக்காக நம்ம கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்கணும். இதை பார்த்துக்குங்க. செமையான வேர்வை கொட்டுது. சுவாச குழாய் முழுக்க இந்த மூலிகை தாவரங்களுடைய சூடு காற்று உள்ளே செல்கிறது. இது போல் வந்து ஏழு முறை ஒரு முறை பிடிக்கணும். இப்போ பாருங்க, இப்போ இது போல் வேர்வை சிந்துச்சுன்னா நம்ம உடம்புல இருக்கின்ற அனைத்துமே வெளியே வந்துடும். அதனால் மக்களை இதை பயன்படுத்துங்க. நம்ம குழந்தைகளையும் நம்மையும் நம்பி இருக்கின்ற குடும்பத்தை பாதுகாத்து இந்த கொரோனாவிலிருந்து விடுபடுவோம். நன்றி. முடிச்சிடும்.